அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்பொழுது தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கிற ராசி இப்பொழுது விருச்சகம். அந்த இடத்தின் சிம்பல் தேல். விசாகம், அனுஷம், கேட்டை மூணு நட்சத்திரம் உள்ளது. ஆ அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்பொழுது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசி பலன் பார்க்கக்கூடிய ராசி இப்பொழுது விருச்சகம். இதனுடைய சிம்பல் தேலு. விசாகம், அனுஷம், கேட்டை மூணு நட்சத்திரம். இதன் அதிபதி செவ்வாய் பகவான். கொஞ்சம் உடல் பரிசோதனை செய்து கொள்வது நன்று. மெடிக்கல் செக்கப், பயப்பட வேண்டாம், ஒரு செக்கப் பண்ணிக்கொள்வது. இளநீர் போல பணம் வரும், போகும்போது விளாம்பழம் போல போயிடும். அதாவது இளநீர் தென்னை மரத்தில் எப்படி வந்தது தெரியாது, அந்த மாதிரி பணம் வரும்யா, சோர்ஸ் ஆஃப் இன்கம். போகும்போது வேலம் உண்ட விளாம்பழம். வேலம்னா யானை, யானை சாப்பிட்ட விளாம்பழம் மாதிரி வெளியே வருமா. வெளியே வரும்போது பாருங்கள், விளாம்பழம் அப்படியே கூட அப்படியே இருக்கும், உள்ளே ஒன்றும் இருக்காது. அப்படியே ஷக் பண்ணி அந்த ஹார்மோன்லாம் உறிஞ்சிடும். அப்போ வேலம் உண்ட விளாம்பழம்னு பேர், அது மாதிரி போயிடுமா. வாக்கு சண்டையை இழுக்கும், சும்மா போகிறவனையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணும். குடும்பம் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே சண்டை இருக்கும், இருந்தாலும் உங்கள் கௌரவம் காப்பாற்றப்படும். இளைய சகோதரருக்கு யூனிஃபார்ம் ட்ரெஸ் வேலை கிடைக்கலாம். நீங்கள் செல்போன் புதுசு வாங்கலாம். வீடு சொந்த வீடிலிருந்து வாடகை வீட்டுக்கு போவீங்க, மாற்றம். தாயாருக்கு வயிற்றில் பிரச்சனைகள் ஏற்படலாம். சந்ததி டெஸ்ட் பேபிக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் இருக்கும், கவனம் தேவை. கலைஞர்கள் அவர்கள் இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நோய், தலைவலி, தசைப்பிடிப்பு சமாச்சாரமான நோய்கள் தாக்கலாம். வேலை, அரசு வேலை உண்டு. கட்டடத்துறை வேலை, தனக்குத்தானே எதிரியாக இருப்பது, அப்படி சுவாபமாக இருக்கும். திருமணம், காதல் திருமணம், மிகப்பெரிய ஆடம்பர திருமணம், பகட்டு திருமணம், பார்த்தவர்கள் வியக்கும் வண்ணம் திருமணம். இடையூறு, ஆரோக்கியம் கொஞ்சம் டவுனாக இருக்கும்.
மருமகளுடன் கருத்து வேறுபாடு வரலாம். அதிர்ஷ்டம் ஒன்பதாம் அதிபதி எட்டில் மறைவதால் அதிர்ஷ்டம் இல்லை. தொழில் வாரிசுகள் உங்கள் தொழிலுக்கு வருவார்கள். தொழிலை தாங்கி நடத்துவார்கள். சொந்த தொழில்தான். நீங்கள் ஏதாவது தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தால் இப்போ நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம். ஸ்டார்ட் அப் தொழில் ஈடுபடலாம். லாபம், லாபாதிபதி நீசபங்கம் என்பதாலே கஷ்டத்தோடு இருந்தாலும் லாபம் கிடைக்கும். விரயம், ஆடம்பர செலவு நிறைய இருக்கும். பரிகாரம், முருகப்பெருமான் கோயில் எல்லாமே பரிகாரம். பள்ளி குழந்தைகளுக்கு உதவுங்கள். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம், சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.